Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு வச்சு நல்ல சத்தான சுவையான கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு baking powder, baking soda, maida, முட்டை, ஓவன் இது எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அந்த மேலே இருக்க கெட்டியான தோல் பகுதியை இந்த மாதிரி கத்தியால் சீவி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா கிழங்குலையும் தோல் சீவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறை கிழங்கை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிழங்குடைய அந்த நடுப்பகுதியில் கெட்டியான ஒரு தண்டு பகுதி இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லா கிழங்கையுமே இந்த மாதிரி நடுப்பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் சீவும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ காய் துருவுறதுல சின்ன கண்ணுள்ள ஓட்ட பகுதியில் இந்த மாதிரி கிழங்கை வந்து துருவி எடுத்துக்கோங்க. எல்லா கிழங்கையும் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா கிழங்கையும் துருவி எடுத்துட்டேன். இப்போ இந்த கிழங்கை வந்து நம்ம ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். நான் இதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட என்ன கப்பு இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கப் அளவுக்கு கிழங்கு வந்து இருக்குது. இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு கப் வந்து கிழங்கு எடுத்திருக்கோம். இதுக்கு அதே கப்பில் முக்கால் கப் அல்லது ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயோட அந்த மேல் தோலை சீவிட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை நல்லா நைஸாக தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் அந்த கிழங்கோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நான் நல்லா நைஸான ரவை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய ரவை தான் இருக்குன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவையை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவை தான். இப்போ அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காயோடைய விதையை எடுத்து சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரை வந்து இனிப்பு அளவாக இருக்கும். நல்ல இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதையும் நம்ம கிழங்கோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக பாலோ தண்ணியோ எதுவும் சேர்க்கலை. ஏன்னா அந்த கிழங்குலேயே நல்ல ஈரப்பதம் இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து எடுத்தால் போதும். இப்போ இதை கலந்து எடுத்தாச்சு.
இப்போ இந்த கேக் வேக வைக்கிறதுக்கு நான் கேக் டின் எடுத்துக்கிறேன். கேக் டின் இல்லைன்னா உங்கள் வீட்டில் அடிசமமான பாத்திரம் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் பரவற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கேக் வெந்ததுக்கப்புறமா எடுக்கும்போது ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நெய் அப்ளை பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே மேல் பக்கம் சமமாக வர்ற மாதிரி கையால் நல்லா அழுத்தி விடுங்க. ரொம்ப அழுத்த வேண்டாம், ஜென்டிலாக அழுத்தி விட்டால் போதும். இப்போ இதுக்கு மேலே பொடியாக நறுக்குன நட்ஸ் வந்து தூவிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் இல்லைன்னா அடிகனமான கடாய் ஏதாவது ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு குக்கர் மூடியில் கேஸ்கட் விசிலை எடுத்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் சூடு பண்ணுங்கள். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேருந்து லைட்டாக நீங்கள் அடுப்பை கொஞ்சமாக கூட்டி வச்சு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது கரெக்டாக நான் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தியால் குத்தி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது முழுமையாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விடுங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மேலே இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா கேக் அழகாக உங்களுக்கு வெளியில் வந்துடும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு பரிமாறிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா சத்தான மரவள்ளி கிழங்கு கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்ருங்க. ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது, ஏன்னா நம்ம கிழங்குல செஞ்சுருக்கிறதால. அதே மாதிரி இதை கசாவா கேக்குன்னு கூட சொல்லுவாங்க. கிழங்கு வச்சு நம்ம புட்டிங் கூட செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.